அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, இந்த ஆண்டு ஹஜ் செய்வதற்காக தயாராக இருக்கின்ற பாசத்திற்குரிய அருமையான அண்ணன் மௌலவி அல்ஹாஜ் சையத் அபூபக்கர் காசிமி ஹலரத் அவர்களே, அவர்களின் அருமையான துணைவியார் சித்தி வஜீகா அவர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இவர்களை ஹஜ் செய்வதற்காக வழி அனுப்புகின்ற ஒரு அருமையான விழாவிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல தஆலா இவர்களது ஹஜ்ஜையும் இவர்களோடு செல்லக்கூடியவர்களின் ஹஜ்ஜையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு உடல் ஆரோக்கியத்தோடு இவர்கள் செல்வதை போன்று உடல் ஆரோக்கியத்தோடு எல்லா வகையான கடமைகளையும் சுன்னத்தான காரியங்களையும் முழுமையாக செய்து உடல் ஆரோக்கியத்தோடு தமிழகம் தாயகம் திரும்பக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் இந்த ஹாஜிகளுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் துவா செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக. எனக்கு மக்கமா நகரமும் ஹஜ்ஜி கடமையும் என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டுதான் ஹஜ்ஜை கடமையாக்குகின்றார். திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஏழாவது வசனம், வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. ஹஜ்ஜிக்கு சென்று வருவதற்கு பொருளாலும் உடலாலும் யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் ஆயுளில் ஒரு தடவை ஹஜ் செய்வது அவர்கள் மீது கடமை என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். இஸ்லாத்தினுடைய கடமைகள் நாம் எதை எடுத்துக்கொண்டாலும் கூட எல்லோருக்கும் கடமையாக இருந்தாலும் அதற்கு சில நிபந்தனைகள் உண்டு. தொழுகை என்பது எல்லோருக்கும் கடமை. ஏழையாக இருக்கட்டும், செல்வந்தராக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், இல்ல ஆணும் பெண்ணும் இல்லாத திருநங்கையாக இருக்கட்டும், எல்லோருக்கும் கடமை. எப்ப கடமை? பருவ வயதை அடைய வேண்டும், முஸ்லீமாக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும்.
அவர் ஏழையாக இருந்தாலும் சரிதான், உடல் ஊனமுற்றவராக இருந்தாலும் சரிதான், தொழுகை என்பது எல்லோருக்கும் கடமை. அதில் மாற்று கருத்திற்கு இடமே கிடையாது. நோன்பை எடுத்துக்கொண்டால் முஸ்லீமாக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும், அவர் உடல் பரிசுத்தமானவராக இருக்க வேண்டும். பெண்களுக்கு வந்து சில குறிப்பிட்ட நாட்கள்ல நோன்பு கடமை இல்லை, ஆனா அதை கலா செய்ய வேண்டும். ஜக்காத்தை எடுத்துக்கொண்டால் எல்லோருக்கும் கடமை கிடையாது, செல்வந்தர்களுக்கு மட்டும்தான் ஜக்காத்து கடமை. ஹஜ்ஜை நாம் எடுத்துக்கொண்டால் செல்வமும் இருக்க வேண்டும், உடல் ஆரோக்கியமும் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் ஹஜ்ஜி கடமை. சரி, ஒரு ஏழை ஹஜ்ஜி செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வைக்கிறார். நீங்க பார்த்தா அப்படின்னா பல ஹஜ்ஜிகள் செய்யலாம், ஆனா அவங்க ஹஜ்ஜிக்கு போக மாட்டாங்க. ஹஜ்ஜே செய்ய முடியாது, சாப்பாட்டிற்கே வழி இருக்காது. ஆனா அவங்க பார்த்தா உம்ரா செய்வாங்க, ஹஜ்ஜி செய்வாங்க. அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றாரோ அவர்களுக்குத்தான் இந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பான் என்பதையும் இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து விடுகின்றோம். அடுத்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் கூறுகின்ற ஒரு அறிவுரை என்னவென்றால், திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரால நூற்றி தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லுகின்றான், வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி. நல்லா கவனமா கேட்கணும். நோன்பை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, தொழுகை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, ஜக்காத்தை பற்றி சொல்லும் பொழுது, அதெல்லாம் அல்லாஹ்வுக்காண்டி தான் செய்யணும். நீ அல்லாஹ்வுக்காண்டி தொழுகுங்க, அல்லாஹ்வுக்காண்டி ஜக்காத்தை கொடுங்க, அல்லாஹ்வுக்காண்டி நோன்பு வைங்க அப்படிங்கிற வார்த்தைய அல்லாஹ் பயன்படுத்தல. ஆனா ஹஜ்ஜையும் உம்ராவையும் சொல்லும் பொழுது லில்லா, அல்லாஹ்விற்காக, முகஸ்துதிக்காக அல்ல. ஹாஜியாரே வாங்க, ஹாஜியாரே போங்க அப்படின்னு சொல்வதற்காக நீங்கள் ஹஜ்ஜி செய்வது கூடாது. ஹஜ்ஜி செய்தால் நம்ம ஹாஜியார் கூப்பிடுவாங்க, அது வேற விஷயம். இப்ப என் கல்யாணத்துக்கு ஒருத்தருக்கு நான் பத்திரிகை கொடுத்தேன், என் மேல உயிரா இருப்பார். ஆனா அவர் வந்து கல்யாணத்துக்கு வரல. கேட்டேன், அவர் சொன்னாரு, நான் ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன், ஹாஜின்னு போடாம என் பேரை போட்டு தந்திருக்கீங்க பத்திரிக்கை, நான் எப்படி அவங்க கல்யாணத்துக்கு வர முடியும்ன்றாரு. நீங்க வராம இருக்கதான் நல்லது ஹாஜியா அப்படின்ட்டு. சமீபத்துல நடந்த கதை, சமீபத்துல ஒரு பள்ளிவாசல்ல ஒருத்தர் மாசம் மாசம் சந்தா கொடுப்பாரு. இப்ப சந்தா கொடுக்கிறது இல்ல. ஏன் கேட்டதற்கு ஹாஜின்னு போடலையா சந்தா ரசீதுல. அப்ப இவங்க எல்லாம் எதுக்காண்டி ஹஜ்ஜி செய்யறாங்க? அல்லாஹ்வுக்காண்டி செய்யல. நம்ம ஹாஜியான்னு கூப்பிடணும். கல்யாணத்துல எல்லாரும் வந்திருப்பாங்க. பதினோரு மணிக்கு கல்யாணம் போட்டிருக்கும், பன்னெண்டரை மணி ஒரு மணி ஆயிரும். இங்க வயிறு குத்துபா ஓட்டிக்கிட்டு இருக்கும், மாப்பிள்ளையும் ரெடியா உட்கார்ந்து இருப்பாரு. கடைசியில பார்த்தா ஹாஜியார் வரல, ஹாஜியார் வரல. ஏன்னா ஹாஜியார் வந்தா தாலியை கட்ட போறாரு, அவர் பிள்ளைகளையும் பெற்று பேரம்பத்தியையும் பெற்றிருப்பார். ஹாஜியாருக்காண்டி ஒரு கல்யாணத்தை எல்லாரும் வேலை வெட்டியை போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி அவர் வராம திருமணம் செய்தால் அவர் பிரச்சனை செய்வார். அப்ப அவர் எதுக்காண்டி ஹஜ்ஜிக்கு போனாரு? நம்ம இல்லாம ஒரு கூட்டம் நடக்கக்கூடாது. அதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ். அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் பரிபூரணமாக செய்யுங்கள், எந்த குறையும் வைக்காதீர்கள். ஹஜ்ஜினுடைய கடமையை நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா அது பேசிக்கிட்டே இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு ஒரு ஆலிம் தான், ஆலிமுடைய மனைவி அவங்க, அவங்களுக்கு நிச்சயமாக ஹஜ்ஜினுடைய கடமைகள்லாம் தெரியும், சட்டங்கள் தெரியும். அடுத்து பொதுவாக வந்து பொதுமக்கள்கிட்ட ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு ஹஜ்ஜி செஞ்சாருன்னா அவர் ஹாஜியா, ரெண்டு ஹஜ்ஜி செஞ்சாருன்னா அவர் அல்ஹாஜா. ஒரு ஹஜ்ஜி செஞ்சா ஹாஜியா, ரெண்டு செஞ்சா அல் போட்டுக்கணுமா. இப்ப அந்த அடிப்படையில என்னுடைய அண்ணன் வந்து ஹாஜியா இருந்து இப்ப அல்ஹாஜியாக பதவி பிரமாணம் செய்யப்படுகிறார். இப்ப நான் கேட்கிறேன், மூணு ஹஜ்ஜி செஞ்சாருன்னா அல் அல் ஹாஜ், இப்ப நாலு செஞ்சாருன்னா அல் அல் ஹாஜ், பெரிய தொல்லையா போயிடும், ஏழு மாதிரி இருக்குது. அரபியில வந்து இந்த அல்ங்கிற வார்த்தை இருக்குது அரபி இலக்கணத்துல. அதாவது நக்கீரா மாரிஃபான்னு சொல்லுவாங்க அரபி இலக்கணம். நக்கீரானா குறிப்பு இல்லாதது, மாரிஃபானா குறிப்பு உள்ளதுன்னு அர்த்தம். ஹாஜி அப்படின்னா உலகத்தில் உள்ள எல்லா ஹாஜிகளையும் அது எடுத்துக்கொள்ளும். அல்ஹாஜ் அப்படின்னா ஒரு ஹாஜை மட்டும்தான் எடுத்துக்கொள்ளும். இவர் ஒருத்தர் தானே, ஆனா அல்ஹாஜ். இதுல இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா? இப்ப சமீப காலமா இது ஓடிக்கிட்டு இருக்குது. இப்ப நான் ஹஜ்ஜிக்கு போகல, உம்ரா மட்டும் தான் செஞ்சிருக்கிறேன். இப்ப நான் ஹஜ்ஜிக்கு போயிட்டே வச்சுக்கிருவோம். என் பேரு என் பேரு எஃப் ஜமால். முன்னாலெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அல்ஹாஜ் எஃப் ஜமால் தான் போடுவாங்க. இப்ப என்ன செய்யறாங்க தெரியுமா? எஃப் அல்ஹாஜி ஜமால் இனிஷியலுக்கு பின்னால. ஏன்னா இனிஷியலுக்கு முன்னால போட்டா அவங்க அத்தா ஹஜ்ஜி செஞ்ச மாதிரி வந்துருமா. இவரு ஹஜ்ஜி செஞ்சதை காட்டுறதுக்காண்டி இனிஷியலுக்கு பின்னால என்ன செய்யறாங்க? அது இனிஷியல் போடுறது இப்பதானே வந்துச்சு. இனிஷியல் வந்து நம்ம தாயினுடைய பேருடைய ஆரம்பத்தை நம்ம இனிஷியலா போடுறது இல்லை, தந்தையினுடைய பேருடைய ஆரம்பத்தை தான் நம்ம இனிஷியலா போடுறோம். அதுக்கு என்ன தத்துவம் தெரியுமா? என்னை பெற்றவர் என் தாய் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆனா நான் என் தந்தைக்கு தான் பிறந்ததை எங்க அம்மா தான் சொல்லுது. எங்க அம்மா தான் சொல்லுது, நீ இந்த தந்தைக்கு பிறந்தவர், அவரை நீ இனிஷியலா போடும். என்னைய இனிஷியலா போட்டுதான் நீ தாயின் நான் தாய் அப்படின்னு உலகம் அறிய வேண்டும் என்பது அல்ல, நான் தான் உன்னை பெற்றெடுத்தேன் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அது இதுவெல்லாம் வந்து கதைக்கு உதவாத காரியங்கள். இப்ப நம்ம தொழுகிறோம், அஞ்சு நேரம் தொழுகிறோம், அல் முசல்லி ஜமால் அப்படின்னு நான் போடுறோம்.
அஸ்ஸாயிமு ஜமால், நோன்பாளி ஜமால் அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறோம். அப்ப ஹாஜிங்கிறது ஆயிரம் ஒருக்கா நம்ம செய்கிறோம். அந்த காலத்துல இப்ப என்னுடைய தந்தையெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஹஜ்ஜிக்கு போனாங்க. அப்ப கூட ஹஜ்ஜிக்கு போனா ஆறு மாசம் ஏழு மாசம் கழிச்சு தான் தாயகத்திற்கு திரும்பி வருவார்கள். இப்ப எல்லாம் பதினஞ்சு நாள், ஒரு சில்லா கூட கிடையாது, பதினஞ்சு நாள் தான். போன மாதிரி இருந்து ஹாஜியார் வீட்டுக்கு வந்துருந்தாரு. அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா சொல்லுவாங்க, நம்ம பெத்தாமெல்லாம் ஹஜ்ஜிக்கு போகும்போது மனைவியை தலாக்கு விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா திரும்பி வருவது அது கேள்விக்குறி. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, திரும்பி வந்து விடுகின்றோம், கூடிய சீக்கிரத்தில் வந்து விடுகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்க அண்ணனுக்கும் எங்க அண்ணனுடைய துணைவியாருக்கும் நல்ல ஆபியத்தை கொடுக்கணும். அவங்க வந்து தன்னுடைய அனுபவத்தை நம்மிடத்தில் சொல்ல வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது ஹாஜினாலும் அல்ஹாஜினாலும் ஒண்ணுதான் என்பதை நாம் விளைந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, மக்கா நகர் மீதுத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு புண்ணியமான ஒரு பூமி. ரசூலுல்லாஹ் அங்கதான் பிறந்தாங்க. உலகத்தினுடைய மைய பகுதியே மக்கா தான். நீங்க அறிவியலே சொல்லி காட்டுகிறது, உலகத்தினுடைய மைய பகுதி எது அப்படின்னா இறையில்லமாம் திரு காபா அமைந்திருக்கின்ற அந்த இடம்தான் உலகத்தினுடைய மைய பகுதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக வஹி இறங்கிய இடமே மக்கா தான். மக்கால தானே ஏன் வஹி இறங்குச்சு? பல இடங்கள்ல இறங்கி இருக்கு. மதீனால இறங்கி இருக்குது, பத்ர்ல இறங்கி இருக்குது, உஹதுல இறங்கி இருக்குது. இந்த சூறாக்கள் நூத்தி பதினாறு சூறாக்கள்ல சில சூறாக்களுக்கு மேல மக்கின்னு போடுவாங்க, சில சூறாக்கள்ல மதனின்னு போடுவாங்க. மக்கி மதனிக்கு நம்ம என்ன விளக்கம் கொடுக்கிறோம்? மக்கால இறங்குனா மக்கி, மதீனால இறங்குனா மதனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இது தப்பு. அரபா மைதானத்துல ஆயத்து இறங்கி இருக்குது, அப்ப அதுக்கு பேர் அரபியா. பத்ர் யுத்தத்திலே களத்துல இறங்கி இருக்குது, இறங்கி இருக்குது, அப்ப அந்த ஆயத்துக்கு பேரு பத்ரியா, உகதியா. அப்படி கிடையாது. ஹிஜ்ரத்திற்கு முன்னால் இறங்கினால் அதுவெல்லாம் மக்கி, ஹிஜ்ரத்திற்கு பின்னால் இறங்கினால் அதுவெல்லாம் மதனி. இதுதான் சரியான விளக்கம். அப்ப ஆயத்துகள் முதல் முதலாக இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யஅலம். இந்த ஐந்து வசனங்கள் ஒட்டுமொத்தமாக முதல் முதலாக இறங்கிய இடம் மக்கா தான். அப்படிப்பட்ட இடத்திற்கு தான் ஹாஜிகள் செல்கிறார்கள். இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த இடத்தை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனை சொல்லி காட்டுகின்ற பொழுது, உலகத்தின் முதல் ஆலயம், முதல் பள்ளிவாசல் உருவான இடம் மக்கா தான்.
பரக்கத்தான ஒரு ஊர் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். திருக்குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். இன்ன அவ்வள பைத்தின் உலிஹல் நாசி நல்லதி பி மக்கத்த முபாரக்க. மக்கத்த இல்ல, பக்கா. மக்காவுக்கு நூறு பேரு பக்கா அப்படின்னு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார். அவ உலகத்தில் முதல் ஆலயம் உருவான இடமே மக்கா தான். அந்த மக்கா எப்படிப்பட்ட ஊர்? முபாரக்கன், பரக்கத்து செய்யப்பட்ட ஊர் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். திரு திருமணத்தில மணமக்களை வாழ்த்துகின்ற பொழுது பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமாஅ பைனக்குமா ஃபீ கைர், அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் பரக்கத்து செய்வானாக அப்படிங்கிற வார்த்தையை நாம சொல்றோம். பரக்கத்துங்கிற வார்த்தை இருக்குது, அரபி வார்த்தை இருக்குது. உலகத்தில் உள்ள எந்த மொழிகளிலும் அதற்கு நிற நிகரான மொழியாக்கம் கிடையவே கிடையாது. அவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை தான் பரக்கத்துங்கிற வார்த்தை. அந்த வார்த்தையை கொண்டு மணமக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்துகின்றார்கள். நீங்க சில திருமணங்களை நாம பார்க்கிறோம். இந்த பாரக்கல்லாஹு லக்க விட்டுருவாங்க, மணமக்களே நகமும் சதையும் போல நீங்கள் வாழுங்கள், வளர வளர வெட்டிக்கிட்டே இருங்கன்னு அர்த்தம். நகத்தை வெட்டிக்கிட்டே இருக்கோம்ல, வெட்டிக்கிட்டே இருங்கன்னு அர்த்தம். பாலும் தண்ணீரும் போல நீங்கள் வாழுங்கள், பால்ல தண்ணியை கலன்னு அர்த்தம். கலந்துகிட்டே இருக்கணும் நீ. இது பரவாயில்லைங்க, வட்டியும் அசலையும் போல நீங்கள் வாழுங்கள். அறாமை கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். ஒரு அரசியல்வாதி வந்தாரா, தேர்தலும் கள்ள ஓட்டும் போல நீங்கள் வாழுங்கள். எப்படியெல்லாம் வாழ்த்துறாங்க பாருங்க. ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கற்றுத் தந்தார்கள். அதை காத்துல பறக்க விட்டுட்டு இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் வாழ்த்து. அப்ப பறக்கத்துங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு நிகரான மொழியாக்கம் எந்த மொழியிலும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிக்கிறோம், தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பால் ஊட்டுகிறார்கள். நாம வந்து பால் குடித்தாலும் சரிதான், குழந்தைகளுக்கு பால் ஊட்டினாலும் சரிதான், யா அல்லாஹ் இந்த பாலிலே நீ பரக்கத் செய்வாயாக, இன்னும் அதிகமாக பால் குடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று நீங்கள் துவா செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் நம்ம குழந்தைகளுக்கு பால் கொடுத்தாலும் கூட இந்த துவா குழந்தை ஓதாது, நாம ஓதணும். அந்த மாதிரி நம்ம ஓதணும் அப்படின்னா அந்த அமுது குடிக்கின்ற குழந்தைகளுக்கு அல்லாஹ் பரக்கத்தை செய்வான் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அருமையான தாய்மார்களே, அப்ப உலகத்தினுடைய முதல் பள்ளிவாசல் மலக்குமார்கள் வலம் வந்த பள்ளிவாசல், எல்லா நபிமார்களும் வலம் வந்த பள்ளிவாசல், சஹாபாக்கள் காலடிப்பட்ட ஒரு இடம், அதுதான் காபத்துல்லா. அந்த காபத்துல்லாவை தான் முதல் முதலாக அல்லாஹ் உலகத்தில் பள்ளிவாசலாக எழுப்புகின்றார். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு நபித்தோழர், இவருடைய விசேஷம் என்ன அப்படின்னா ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பார். ரசூலுல்லாவும் சளைக்காம என்ன செய்வாங்கன்னா பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. புகாரியில மூவாயிரத்தி நூற்றி பதினைந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஐயோ மஸ்ஜிதின் உதிய ஃபில் அர்லி அவ்வல, உலகத்தில் முதல் முதலாக எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் எது அப்படின்னு கேட்கிறார். நாமெல்லாம் தான் எம்ஜிபி எம்என்பி ஆர்பின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சுட்டு போயிடுவோம். ஆனா ரசூல்லா அப்படி சொல்லல. ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா அல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் தான் முதல் பள்ளிவாசல். அடுத்து கேட்கிறாரு, சும்மா ஐயும் யார சொல்லலாம், இரண்டாவது பள்ளிவாசல் எது என்று கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மஸ்ஜிதுல் அக்ஸா. இன்னைக்கு ஜெருசலத்துல யூதர்களின் கையிலே இருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸா தான் இரண்டாவது பள்ளிவாசல். இந்த ரெண்டும் இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட காலம் எவ்வளவு? அதாவது காபத்துல்லா கெட்டப்பட்டு எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால் பைத்துல் முகத்தஸ் கெட்டப்பட்டது என்று கேட்கின்ற பொழுது அர்பஊன சனா, நாற்பது ஆண்டுகள் என்று சொன்னார்கள். அப்ப இந்த ரெண்டுக்குமே கெட்டியது யார் அப்படின்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் கட்டி இருக்கிறார். ஏன்னா ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவர். அவர் பூமிக்கு வந்தவுடனே முதலாவதாக முதலாவதாக காபத்துல்லாவை எழுப்புகின்றார். நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் அந்த பைத்துல் முகத்தஸை கட்டினார் என்பதை இந்த ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அருமையான தாய்மார்களே, மக்கா இருக்குத கொலை செய்வது ஹராம். அந்த ஹரமுக்குள்ளார கொலை செய்ய முடியாது, யாரும் யாரையும் கொல்ல முடியாது, குற்றவாளிகளுக்கு பழிக்கு பழி வாங்க முடியாது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்கள் பழிக்கு பழி வாங்குவதிலே உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது. ஒரு கொலையாளி அவன் உடனே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பழிக்கு பழி அவனை கொலை செஞ்சுட்டான் அப்படின்னா அவன் மூலமாக நான் எத்தனை பேர் பட்டியல இருக்கிறாங்களோ அவன் பட்டியல போட்டு வச்சிருப்பான், இத்தனை பேரை கொலை செய்கிறேன், அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை கிடைக்கிறது. அதாவது கொலைக்கு கொலை, பழிக்கு பழி வாங்குவதிலே உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது. இப்ப ஒருத்தன் கொலை செஞ்சுட்டு காபத்துல்லாவை போய் உட்கார்ந்துட்டான் அப்படின்னா அவனை ஒண்ணுமே செய்ய முடியாது. அவனை முதல்ல வெளியாக்கணும், சாப்பாடு கொடுக்காம, தண்ணி கொடுக்காம, கழிவறைக்கு செல்ல விடாம அவனை நிர்பந்தப்படுத்தி அந்த ஹரமை விட்டு வெளியே வந்தால்தான் அவனை கொலை செய்ய முடியும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, எந்த உயிரினங்களையும் அங்கே கொல்ல முடியாது. கொசுவை அடிக்க முடியாது, சில பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா, தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின், கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீது கட்டாய கடமை. கல்வி என்ன, ஹஜ்ஜிக்கு போறோமா, ஹஜ்ஜி சம்பந்தமாக நாம் படிக்க வேண்டும். ரமலானுடைய காலம் வருகிறதா, நோன்பு சம்பந்தமாக படிக்க வேண்டும். இப்ப ஹஜ்ஜிக்கு போறாங்களா, ஹஜ்ஜி சம்பந்தமா ஹஜ்ஜில எது போடும் கூடாது. இதெல்லாம் ஒண்ணும் தெரியாம சும்மா பிளைட்ல ஏறுறது, பறக்கிறது, வேடிக்கை பார்க்கிறது, அங்க போய் செல்ஃபி எடுக்கிறது. ஒரு ஆள் என்ன செஞ்சிருக்கிறாரு, சைத்தானுக்கு கல் எறிவாங்கல்ல, கல் எறியும் போது எரிஞ்சிருக்கிறார் அப்படின்னா செல்ஃபி பார்த்துக்கிட்டே கல்லை எரிஞ்சிருக்காரு. அவசரத்துல கல்ல கையில வச்சுட்டு செல்ல தூக்கி எரிஞ்சிட்டாரு. சைத்தான் மேல என்ன கோபமோ. தயவு செய்து இந்த செல்ஃபி மோகத்தை நாம் குறைக்க வேண்டும். அப்ப என்ன செய்யலாம், என்ன செய்வது கூட அதெல்லாம் நம்ம படிக்கணும். சில பெண்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? நான் ஒவ்வொரு பேருக்கும் கண்ணால பார்த்தேன். எஹ்ராம் ஆடையில் அணிந்து அணிந்து கொண்டு நிய்யத்தில் இருந்து கொண்டு பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா தலையை திறந்திருந்தாங்க. தலையை திறந்துட்டு நம்ம வீட்டு வாசல்ல உட்கார்ந்து தேன் பார்ப்போம் தெரியுமா, அந்த மாதிரி உட்கார்ந்து தேன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எஹ்ராம் நிலையில வந்து பெண்கள் தலையை திறப்பது கூடாது, ஆண்கள் தலையை மறைப்பது கூடாது. ஆண்கள் தலையை திறந்தா இருக்கணும், பெண்கள் வந்து தலையை ஒரு ஒரு முடி கூட வெளியே தெரிந்தால் உம்ரா இல்லாமல் போய்விடும், எஹ்ராமே இல்லாமல் போய்விடும். சில பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த தவாஃப்லாம் முடிச்ச பின்னால அந்த மக்காமை இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்கிய இடம், அது நின்று கட்டிய இடம், அந்த இடத்துல ரெண்டு ரக்கா தொழுகணும். ஆனா அங்க யாருமே தொழுக முடியாது. நானா நின்று தொழுவேன் ரெண்டு ரக்காத்து, தக்பீர் கட்டதான் மிச்சம். பத்து சஃபுக்கு அங்க போய் நிக்கிறேன், தூக்கி கொண்டு போய் வச்சுட்டாங்க நம்மள. அதனால யாருமே இந்த விஷ பிரச்சனையெல்லாம் வேண்டாம். கிடைச்ச இடத்துல ரெண்டு ரக்காத்து தொழுகணும். தொழுக பின்னால என்ன செய்யணும் அப்படின்னா, ஜம்ஜம் தண்ணீரை வயிறு முட்ட நாம் குடிக்க வேண்டும். யூதர்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னா, அவன் பேருக்கு ஒரு மடக்கு ரெண்டு மடக்கு மட்டும் தான் குடிப்பான். நாம் அப்படி இல்லை, வயிறு முட்டை நாம குடிக்க வேண்டும். குடித்த பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு மூணு சொட்டு எடுத்து தலையில் விட்டுக் கொள்வார்கள். அது சுன்னத்தான ஒரு காரியம். இப்ப சில பெண்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? முக்காடையெல்லாம் கழட்டிட்டு ஹிஜாபையும் கழட்டிட்டு தலைவலி கோலமா பேய் மாதிரி இருக்கு சில பெண்களை பார்த்தா. தலையில முடியெல்லாம் திறந்துக்கிட்டு அதுக்கு மேல தண்ணியை கோடி கோடி ஊத்துறாங்க. அப்ப அந்த இஹ்ராம் கூடுமா, அந்த ஹஜ்ஜி கூடுமா, அந்த உம்ரா கூடுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அதெல்லாம் அங்க போய் உட்கார்ந்து தேன் பார்க்கிறது. இஹ்ராம் ஆடையில இருக்கும் பொழுது சில விஷயங்களை அல்லாஹ் ஹராமாக்கி விடுகிறார். ஆண்களும் பெண்களும் நறுமணம் பூசக்கூடாது. சில பெண்கள் எஹ்ராம்ல இருக்கும்போது ஆண்கள் என்ன செய்வாங்கன்னா, காபத்துல்லாவுடைய திரையை போய் தொட்டுருந்தாங்க. அங்க விலை உயர்ந்த நறுமணங்கள் பூசப்பட்டிருக்கும். அந்த நறுமணங்களை நாம் தொட்டுவிட்டால் எஹ்ராம் இல்லாமல் போய்விடும். தயவு செய்து அதன் பக்கமே நாம் செல்வது கூடாது. சில நபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அங்க உட்கார்ந்துட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, என் மகனுக்கு உங்க மகளை பேசி முடிச்சிருவோமா, கல்யாண சம்பந்தமான பேச்சு பேசுறாங்க. கூடாது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஹ்ராம் ஆடையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது கணவன் மனைவி உறவு கொள்வதோ, திருமணம் செய்து கொள்வதோ, திருமணம் செய்து வைப்பதோ, திருமணம் சம்பந்தமான பேச்சுக்களை பேசுவதோ, நறுமணங்களை பூசுவதோ, உயிரினங்களை கொல்லுவதோ, இதுவெல்லாம் கூடாத காரியங்கள். இதையெல்லாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அறிவு இல்லாத காரணத்தினால், மார்க்க ஞானம் இல்லாத காரணத்தினால் இது போன்ற தவறுகளை எல்லாம் சமீபத்துல கூட ரமலான் மாசத்துல வந்து பெண்கள் அதிகமா பள்ளிவாசலுக்கு வர ஆரம்பிச்சாச்சு. ஆண்கள் நூறு பேர், பெண்கள் நானூறு பேர் நிற்கிறாங்க தராவியில. சந்தோஷமான வரவேற்கத்தக்க ஒரு காரியம். ஆனா இந்த வருஷம் சில பள்ளிவாசல்ல என்ன கூத்து நடந்திருக்கு தெரியுமா? சில பெண்கள் ரொம்ப வெக்கையா இருக்குன்னு தலையை திறந்துக்கிட்டே தொழுதுருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யக்பலுல்லாஹ் லா யக்பலுல்லாஹு ஸலாத்த ஹாயிலின் இல்லா பிஹிமாரின். ஹா வச்சு படிக்கணும். ஹா வச்சு படிச்சா கழுதையா போயிடும். கழுதை இல்லாம தொழுக கூடாது வந்துடும். பக்கத்துல எல்லாம் கழுதையை வச்சுக்கிறாங்க. பிறகு ஹிமார் அப்படின்னா முக்காடின்னு அர்த்தம். பருவ வயதை அடைந்த பெண்கள் முக்காடு இல்லாமல் தொழுதால் அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்ப ஆண்கள் தொப்பி இல்லாம தொழுகலாம். மாவட்ட காட்சி தொப்பியை கழட்டி வச்சிருக்கிறாரு. இதே தொழுகையில தொப்பியை கழட்டி தொழுகலாமா? தாராளமா தொழுகலாம். ஆண்களுக்கு அவுரத்து என்ன அப்படின்னா மாபைன சுர்ரத்தி ஒரு ருக்குபா, தொப்புல இருந்து முட்டுக்கால் வரைக்கும் தான். இதை வச்சுதான் சில பேர் டவுசர் போட்டு தொழுகிட்டு இருக்கிறான். அன்னைக்கு மூண்டாப்படியையும் போட்டுக்கிட்டு டவுசரையும் போட்டுக்கிட்டு தொழுகிட்டு இருக்கிறான். ஆனா பெண்களை பொறுத்த மட்டிலும் உள்ளங்கை, ரெண்டு பாதம், இது மட்டும்தான் தெரியலாமே தவிர, முகம் இது மட்டும்தான் தெரியலாமே தவிர மற்ற பாகங்கள் அனைத்தும் மறைக்கப்பட வேண்டும். இப்ப ஹஜ்ஜில வந்து எஹ்ராம் ஆடையில் இருக்கும்போது பெண்கள் முகத்தை மூடுவது கூடாது. முகத்தை திற போடுறதானே, முகத்தை மூடுவது கூடாது. அங்கேயும் சில சைத்தான் இருக்கிறான், பெண்களை பார்க்கிறதுலே தவாப்பு செய்வான். பெண்கள் மீது வேண்டுமென்றே உரசுவார்கள். அந்த மாதிரி ஆள்கள்லாம் அங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி யாராவது பார்க்கிற மாதிரி தெரிந்தா இந்த கேப்பு மாதிரி ஒண்ணு விற்பாங்க அங்க, அந்த தலையில மாட்டிக்கிட்டு அதுக்கு மேல என்ன செய்யலாம் அப்படின்னா முகத்தை படாமல் அந்த திரையை தொங்க விட்டுக் கொள்ளலாம் என்று இந்த மார்க்க அறிஞர்கள் நமக்கு சட்டமாக சொல்லி தருவார்கள். அருமையான தாய்மார்களே, அப்ப உயிரினங்களை நாம் கொல்லுவது கூடாது. உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் கிபிலா எது அப்படின்னா காபத்துல்லாஹ். இப்ப நம்ம கூட சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முஸ்லிம்கள் வந்து அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும்னு சொல்றாங்க, ஆனா வந்து மேற்கு திசையை தானே அவங்க வணங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளை பார்த்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்துவார்கள். அவங்களுக்கு தகுந்த பதில் என்ன அப்படின்னா, நாம மேற்கு திசையை வணங்கல, முஸ்லிம்கள் வந்து மேற்கு திசையை வணங்கவில்லை. நாம மேற்கு திசையை வணங்குறோம் அப்படின்னா உலக நாடுகள்ல எல்லாருமே மேற்கு நோக்கி தான் தொழுகணும், அப்படியே தொழுகிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம காபத்துல்லா, இந்த மைக்கு காபத்துல்லான்னு வச்சுக்கிறோம். நாம ஏன் மேற்கு நோக்கி தொழுகிறோம் அப்படின்னா, நாம காபத்துல்லாவிற்கு கிழக்கு திசையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காபத்துல்லாவை முன்னோக்குவதாக இருந்தால் நமக்கு எங்கதான் இருக்கு? காபத்துல்லா மேற்கு தான் இருக்கிறது. சரி, மேற்கு பகுதியில் வாழக்கூடியவர்களுக்கு கிபிலா எது அப்படின்னா, அவங்க மேற்கு நோக்கி நின்றாங்கன்னா கிபிலா பின்னால இருக்கும். அப்ப அவங்களுக்கு திசை வந்து கிழக்கு பகுதி. வடக்கில் வாழக்கூடியவர்களுக்கு தெற்கு திசை தான் கிபிலா. தெற்கு திசையில் வாழக்கூடியவர்களுக்கு வடக்கு பகுதி தான் கிபிலா. ஆக காபத்துல்லாவை பாருங்க, எல்லாருமே ஒரே பக்கம் அடிக்கிறது இல்லை.